Hello viewers, welcome back to Asi's Copper Kitchen. இந்த வீடியோவில் Jalar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சோம்பு ஒரு டீஸ்பூன், துருவன தேங்காய் 1/4 கப், வெங்காயம் ஒரு சின்ன சைஸ், இது எல்லாத்தையும் 1/4 கப் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைப்பட்ட பிறகு ஒரு பவுலில் இதை வடித்து எடுத்துக்கலாம். திரும்ப அதே மாதிரி ஒரு 1/4 கப் போல் தண்ணி ஊற்றி திரும்ப அரைச்சி அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு பெரிய மிக்சர் ஜாரில் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த பால் ஆட் பண்ணிக்கிறேன். மைதா 1 கப், கூடவே உப்பு 1.25 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆகிடுச்சு. இதை ஒரு வடித்தட்டு வச்சு வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், Jalar செய்கிறதுக்கு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ Jalar செய்கிறதுக்கு ஒரு கோன் இருக்குது. அது இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே கப்பு மாதிரியும் கீழே கோன் மாதிரியும் இருக்கும். இப்போ அந்த பேட்டரை வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நம்ம இதில் ஊற்றி செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் ஊற்றி செக் பண்ணும்போது ட்ராப் பை ட்ராப்பாக வருது. இப்படி இருந்துச்சுன்னா Jalar ஒழுங்காக வராது. 1/4 கப் போல் திரும்ப தண்ணி ஊற்றி அதில் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ எந்த ஒரு பாஸும் இல்லாமல் டைரெக்டாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம Jalar ஊற்றுறதுக்கு. தோசைக்கல்லை லோ டு மீடியம் ஹீட்டில் ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து ஜாலரை இந்த மாதிரி சுற்றி ரவுண்ட் ரவுண்டாக வீசிக்கலாம். அந்த மாவு லைட்டாக வெந்ததோட மேலே நெய்யால் ப்ரஷ்ஷை வச்சு பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், வெந்துடும். அதுக்கப்புறம் இதை மடித்து எடுத்துடலாம் வெளியே. இந்த ஜாலருக்கு வந்து காம்பினேஷன் வந்து vattalappam. அது ஆல்ரெடி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதோட அதையும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you for வாட்சிங். For more recipes, please subscribe to Asi's Copper Kitchen, like, share and comment below.